ரோட்டரி கிளப் மாவட்டம் 3232 அண்ணா நகர் மேற்கு சார்பாக மாபெரும் மருத்துவ முகாம் மற்றும் அன்னதானம் சென்னை முகப்பேர் கிழக்கில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள், ரோட்டரி கிளப் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். ரோட்டரி கிளப் அண்ணா நகர் மேற்கு 2023 முதல் 2024 ஆண்டுக்கான தலைவர் ரொட்டேரியன் RC Ayyappan அவர்கள் முகாமை நடத்தினார். காங்கிரஸ் கட்சியின் முகப்பேர் கிழக்கு 92வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சமூக சேவகர் திரு KV திலகர் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக மருத்துவ முகாமை வெற்றிகரமாக தொடங்கி வைத்தவர் ரோட்டரி கிளப் மாவட்டம் 3232 மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் AKS Raviraman அவர்கள் மற்றும் மாவட்ட முதல் பெண்மணி ரொட்டேரியன் சோபனா ரவிராமன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், சர்க்கரை பரிசோதனை, இரத்த அழுத்தம் மற்றும் மருத்துவ ஆலோசனை விஜயா மருத்துவமனை வழங்கியது. பின்பு பல் மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சையை தாய் மூகாம்பிகை பல் மருத்துவ குழு வழங்கியது. கண் மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சையை அம்பத்தூர் ரோட்டரியின் MN கண் மருத்துவ குழு வழங்கியது. இந்த மூன்று மருத்துவமனையும் ரோட்டரி கிளப் முகப்பேர் மேற்குடன் இணைந்து பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கியது. இந்த மருத்துவ முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயனடைந்தார்கள். ரோட்டரி கிளப் அண்ணா நகர் மேற்குடன் RC Madras Connemara, RC Chennai towers, RC Madras Pallava, RC Chennai warrior, RC Chennai Vikas, RC Chennai infinity, RC Chola, RC Mogappair, RC Meenambakkam, RC Madras silver beach, RC Chennai Thiruvanmiyur, touching lives, RCMT, RC Anna Nagar Aditya, RC Triumph, RC Royapettah, RC Madras Porur, RC Madras north, RC Chennai Renaissance மற்றும் பல RC இணைந்து நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் ரோட்டரி கிளப் முகப்பேர் மேற்கு நிர்வாகிகள் மற்றும் 97வது வார்டு திரு டி கோபி கிருஷ்ணன், திருமதி கே கஜவல்லி, திரு எஸ் கருணாகரன், திரு நேதாஜி, திரு தமிழ்வாணன் ஆகியோர்கள் முகாமை நடத்தினார்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா நகர் மேற்கு ரோட்டரி சங்கம் மற்றும் முகப்பேர் கிழக்கு 92வது வார்டு கவுன்சிலர் திரு திலகர் அவர்களின் தலைமையில் முகப்பேர் கிழக்கு ஏரியாவில் நடைபெற்று கொண்டிருக்கும் மருத்துவ முகாமிற்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த கேம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் ஒரு வாரமாக வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண தமிழ் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி நாங்கள் பண்ணுறது வந்து விஜயா மருத்துவமனை சார்பாக வந்து பொது ஆலோசனையும் சர்க்கரை அண்டு பிபி, ரத்த கொதிப்பு இதெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. அண்டு எம்என்ஐ ஹாஸ்பிட்டல்ல இருந்து கண் பரிசோதனைக்கான டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நம்ம வந்து தாய் மூகாம்பிகை டென்டல் காலேஜிலேருந்து பல் மருத்துவம் மற்றும் பரிசோதனை இது பண்ணிட்டு இருக்காங்க. எம்என்ஐ ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டரி சங்கம் ரோட்டரி ஹாஸ்பிட்டலோட கம்பைன் பண்ணிவிட்டு இன்றைக்கி யாராவது கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணணுமோ அவங்க எல்லாருக்குமே நாளைக்கு கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணி அவங்களுக்கு பார்வையை வந்து நல்லபடியாக ரெடி இது பண்ணி தரதுக்கான சர்ஜரி பண்ண போகிறாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எதிர்பார்த்த மக்களோட க்ரௌடை விட இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லா இது வந்திருக்காங்க. ஸோ நான் இந்த வரவேற்பு இது பண்ணதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஓகே, இந்த முகாமை தொடர்ந்து மதியம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து அன்னதானம் பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் 5ஆம் தேதி வர புதன்கிழமை அன்னைக்கு கிண்டியில் ஆர்ஆர் டவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரத்த தான முகாம் பண்ண போகிறோம். அதுக்கும் உங்களோட முழு சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். இந்த கேம்ப் நல்லபடியாக நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, என்னோட இந்த ரோட்டரி 3232 டிஸ்ட்ரிக்டோட என்னோட கோ பிரசிடென்ட்ஸ் கிட்டத்தட்ட வந்து 25 கிளப்போட பிரசிடென்ட்ஸ் வந்து இதில் வந்து ஸ்பான்சர்ஷிப் கொடுத்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது என்னோட கிளப், என்னோட ஒரு ரோட்டரி சங்கம் அண்ணா நகர் வெஸ்ட், என்னோட கிளப் மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முழு சப்போர்ட் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமாக கஜவல்லி அண்ட் கோபிகிருஷ்ணன் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நான் ஒரு வாரமாக இந்த கேம்ப் பண்ணுறதுக்கு வந்து நிறைய இடத்துல வந்து சின்ன சின்ன விஷயத்தை கூட வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் பிட் நோட்டீஸ் கொடுக்குற வரைக்கும் எல்லாமே வந்து கூட வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது இல்லாமல் நாளைக்கு இந்த சர்ஜரி முடிஞ்சு இந்த ஒரு வாரம் கழித்து பார்வை எல்லாருக்கும் வரும். அதை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இதே மாதிரியான ஒரு நிகழ்ச்சியில் வந்து எல்லோரும் பார்ப்போம். ரொம்ப சந்தோஷம்.
அண்ணா நகர் வெஸ்ட் ரோட்டரி கிளப் சார்பாக முகப்பேர் பகுதியில் 92வது வார்டில் இந்த சிறப்பான முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமினில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அவரவர்களுக்கு தேவையான என்னென்ன மக்களிடையே கண் பரிசோதனை, பல் பரிசோதனை, பொது மருத்துவம், சுகர், பிபி எல்லாம் கிட்டத்தட்ட 190 பேர்கிட்ட பயன்பெற்றிருக்கார்கள். இந்த முகாம் சிறப்பாக நடைபெற்றதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ரோட்டரி சங்கம் சார்பாக கலந்து கொண்ட அனைத்து ஆளுநர், அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய 92வது வார்டு சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல என்னுடைய பகுதியில் இருக்கும் அனைத்து சகோதரர்களும் தம்பி சகோதரர்களும் இந்த மருத்துவ முகாமினை சிறப்பாக என்னுடன் சேர்ந்து பணியாற்றி நல்ல முறையில் நடந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக ஏற்பாடினை என்னிடம் சொன்ன அருமை சகோதரி கெஜவல்லி அவர்களுக்கும் ஐயப்பன் சார் அவர்களுக்கும் என்னுடைய 92வது வார்டு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.